ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தூதுவளை ரசம். இந்த மார்கழி தை வந்தாவே இந்த சளி நம்மளை வந்து ரொம்ப அட்டாக் பண்ணும். ஸோ அதுக்கு என்னோடய வே ஆஃப் சொல்யூஷன் தான் இந்த தூதுவளை ரசம். என்னோடய வேல சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ எங்கள் வீட்டில் தனியாலாம் வந்து ஃபார்ம் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி வேலியில் வந்து தானாக முளைச்சது தான். ஸோ அதை வந்து இப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். முள் முள்ளாக இருக்கும். ஸோ அதனால் சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிட்டால் கையில் முள் படாது. ஃபைனலாக வந்து இவ்வளோ இலை தான் கிடச்சிது. ஸோ எடுத்து க ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு மசாலா தான் ரொம்ப முக்கியம் ரசத்துக்கு. ஸோ நான் எப்படி யூஸ் பண்ணுவேங்கிறத ஷேர் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரி வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு சாய்ஸ் வரமிளகா யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து தூதுவளை, அடுத்து வந்து சீரகம். உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து நான் மருந்தாக தான் செய்ய போகிறேன். ஸோ நிறையா போட்டுக்க போகிறேன். மிளகும் அப்படி தான். சளி பயங்கரமாக இருக்கனால நான் வந்து இவ்வளோ மிளகு சேர்த்துக்கிறேன். ஸோ வெள்ளைப்பூடும் நீங்கள் வந்து உங்களுக்கு சளி நிறையா பிடிச்சிருக்கு அப்படின்னா நிறையா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகு பத்தாதுன்னு மிளகு தூளும் ஆட் பண்ணுறேன். ஸோ மிளகு எவ்வளோ வேணால் போடலாம், உங்களுக்கு எப்படி தோதோ அது மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சோம்னா இதான் வந்து மசாலா. வந்து நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்தாதீங்க, அதுக்கப்புறம் வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், அது ரசத்துக்கு எப்பயும் போல் அரைக்கிற மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து அரைச்சிட்டோம். வந்து நைஸாலாம் அரைக்கல. ஸோ வந்து தூதுவளைனால க்ரீன் கலராக தெரியுது. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நான் வந்து புளிக்கரைசல் வந்து தேவையான அளவு வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கடுத்து வந்து தக்காளி வந்து கையிலேயே வந்து மசிச்சு எடுத்துட்டால் நல்லாயிருக்கும் ரசத்துக்கு. நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து கல்லுப்பு போட்டு கரைச்சோம் அப்படின்னா நல்லா கரைப்படும். இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். தக்காளி எவ்வளோ மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ அடுத்து வந்து புளியை வந்து இது கூடயே சேர்த்துக்கலாம். நான் கரைச்சிட்டு தான் ரசத்தை வந்து ஜஸ்ட்டு தாளிச்சு விட்டால் போதும். அதுக்கப்புறம் இதே ரசத்தில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டையும் வந்து இதுலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ரசம் ரெடி. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஜஸ்ட்டு தாளிச்சிட்டா ரசம் ரெடி ஆகிடும்.
தாளிப்பு எப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுறது பெட்ரு. நான் தாளிக்கும் போது மிளகாய் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து தாளிக்கும் போது வரமிளகாய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். தாளிப்பு பெருசாக ஒன்றும் இல்லை, எப்பயும் போல் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, மிளகாய், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி கரைசலை ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக மேலால் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். கொதிக்காதுக்கு முன்னுக்கு முறை வரும்போதே இறக்கிட்டா ரசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.